வணக்கம். கிட்டத்தட்ட நாற்பது உயிர்களை பலி வாங்கியுள்ளது தவெக நடத்திய கூட்டத்தில். கரூர் பகுதியில் நடிகர் விஜய் நடத்திய கூட்டத்தில், பொதுக்கூட்டத்தில் நாற்பது பேர் உயிர் பலியாகி இருக்கிறார்கள். நாற்பது பேர் பலியாகி இருக்கிறார்கள் என்ற உடனே இரவோடு இரவாக அண்ணா அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி, முதல்வர், அதன் பிறகு நம்ம செந்தில் பாலாஜி எல்லாரும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்கவுங்க உரிய அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சிஎம் வந்து பத்து லட்ச ரூபா அறிவிச்சிட்டாரு இறந்தவங்களுக்கு. விஜய் வந்து இருபது லட்ச ரூபா அறிவிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது. இந்த குளறுபடிகளை சொல்லலாம், சொல்லிக்கினே போகலாம். போலீஸ் பாதுகாப்பு போலீஸ் கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, குழந்தைகள், முதியோர்கள், நோயாளிகள் யாரும் வராதிங்க அப்படின்னு பல முறை சொல்லியிருக்காரு. அதே மீறி மக்கள் வந்திருக்காங்க. ஏகப்பட்ட லட்சம் லட்சம் மக்கள் வந்ததுனால இடர்பாடுகள் அதில் பிரச்சனையாகி நாற்பது பேர் பலியாகி இருக்கிறாங்க. அதன் பிறகு விஜய் அந்த இடத்த விட்டு போயிட்டார். பல கேள்விகள் கேட்குறாங்க, விஜய் ஏன் எப்படி போனார், எல்லா அமைச்சரும் வராங்க, எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க, அப்படி எல்லா கட்சிக்காரங்களும் வருவாங்க. எழவு ஒரு இடத்துல எழவு விழுந்துருச்சுன்னா எல்லா கட்சிக்காரரும் வந்துடுவாங்க அரசியல் பண்ணுறதுக்காக, துக்கம் விசாரிக்கலாம் இல்லை. அதே மாதிரி நம்ம தொலைக்காட்சி நண்பர்களும் கேமரா தூக்கின்னு வந்துடுவாங்க. அவங்க ஆத்தாவும் அவங்க அப்பனும் செத்தா அதே மாதிரி எட்டுன்னு வந்து கேமரா வச்சு பேசினா பரவாயில்ல. யார் செத்தா என்ன, அவங்க வீட்டில் போய் கேமரா வச்சு லைவ் கொடுக்குறது, இதுதான் பொழப்பாக போச்சு இந்த ஊடகத்துக்கு. எது உண்மை எது பொய் அப்படிங்க ஒருத்தர் வேண்டாம் அப்படின்னா அவதூறாக பேசுறது. அவர் ஒன்று பேசி ஒரு பட்டியல் போட்டார்னா அதை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆக்கி இந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்றது. முக்கியமாக இந்த புதிய தலைமுறைன்ற நாதாரிங்க அவ்வளோ கேவலப்படுத்துகிறானுங்க. இந்த தொலைக்காட்சி ஊடகம் இதெல்லாம் இல்லாத போனாலுமே இந்த நாடு நல்லா இருக்கும். விஜய் அவர்களுக்கு இந்த இன்சிடெண்ட் நடந்து போச்சு, எல்லாம் ஓகே, நான் இதெல்லாம் வந்து நம்ம வந்து சரியாக தப்பானுங்க ஆராய்ஞ்செல்லாம் இருக்க முடியாது.
சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி அமைஞ்சு போச்சு. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், விஜய் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, உங்களை சுற்றி இருப்பவர்கள் அறிவாளிகளாக இருக்க வேண்டும், அறிவியல் பூர்வமாக பேச வேண்டும். உங்களுக்கு யார் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி பேசுங்க அந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு எழுதி கொடுக்குறது யாருன்னு தெரியல, இல்லை நீங்கள் சுயமாக பேசுகிறீங்களான்னு தெரியல. ஆனால் ஒவ்வொரு மேடையிலையும் நீங்கள் பேசுறது உங்களுடைய நோக்கம், உங்களுடைய நோக்கம், உங்களுடைய பார்வையெல்லாம் தப்பு. நீங்கள் பேசுகிறதே தவறு. எப்போவுமே உங்களை பற்றி தான் நீங்கள் பேசணும், அடுத்தவங்களை பற்றி பேசவே கூடாது. நீங்கள் வந்து சினிமாவில் நடிக்கிற மாதிரி கேமரா முன்னால் பேசுகிற மாதிரிலாம் அரசியல் மேடைக்கு ஒத்து வராது. மண்ணை கவிடுவீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அரசியலில். சாதாரண விஷயம் இல்லை அரசியலில் நிற்கிறதுன்னா. அநேகமாக இப்போ தெரிஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போ ஒருத்தன் அடுத்தவங்களை குறை சொல்லாமல் நம்மளை பற்றி மட்டுமே சொன்னால் மட்டும்தான் அந்த மக்கள் முன்னால் நிற்க முடியும். அதாவது வந்த இந்த தமிழகத்தை ஆட்சி செய்தவங்க எல்லாருமே ஊழல் பேர்வழி தான் எனக்கு தெரிஞ்சு, காமராஜர் தவிர. பிஜேபியில் இருந்து, காங்கிரஸ்லேருந்து, திமுகலேருந்து, அண்ணா திமுகல இருந்து எல்லா ஊழல் பேர்வழியும் தான், இன்க்ளூடிங் கம்யூனிஸ்ட்டு. கம்யூனிஸ்ட் ஊழல் பண்ணலைன்னாங்க ஊழல் பண்ணுற கட்சிக்கு ஆதரவாக இருக்காங்க. அதுவே பெரிய குற்றம், அதுவே ஊழலுக்கு அறிகுறி தான். ஆக ஊழல் பண்ணாதவங்க யாருமே கிடையாது, யோக்கியவான் எவனுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அவங்க ஊழல் பண்ணிட்டாங்க இவங்க ஊழல் பண்ணிட்டாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுக்கு எல்லாருமே தெரியும். நீங்கள் வந்து கொள்ளடிச்சு வீடு கட்டி சேர்த்து வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கே எப்படி இருந்தால் நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பேசுகிறீங்க. அதெல்லாம் பேசக்கூடாது. மக்களுக்கு வெறுப்புணர்ச்சி உண்டாக்கிடும். விஜய் வராரா சூப்பர், நல்லா பேசுவார்ப்பா, நல்லா கருத்துக்கள் சொல்லுவார்ப்பா அப்படிங்கிற ஒரு துணியை நீங்கள் உருவாக்கணுமே தவிர வெறுப்புணர்ச்சியை உருவாக்கக்கூடாது. இந்த வயசில் நீங்கள் வந்து ரொம்ப பதமாக இருக்கணும், ரொம்ப பக்குவமாக இருக்கணும். யாரை பற்றியும் தாக்கக்கூடாது, தாக்கி பேசக்கூடாது. யாரை தாக்கி பேசினாலும் உங்களுக்கு ஆபத்து. நீங்கள் என்ன பண்ணணும், நான் வந்தால் என்ன செய்வேன், இந்த சென்னையில் தண்ணி பிரச்சனை இருக்கு ஒழிச்சிடுறேன், ரோட்டில் தண்ணி நிற்குது அதை ஒழிச்சிடுறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்னென்ன குறைகள் இருக்கு அப்படின்னு எடுத்து சொல்லி இந்தந்த மாவட்டத்தில் இந்தந்த குறைகள் இருக்கு, நான் வந்தால் அதை நிறைவேற்றுவேன், நான் வந்தால் அதை பூர்த்தி செய்வேன் அப்படின்னு மக்கள்கிட்ட பேசணும். யாரையுமே குற்றம் சொல்லி பேசக்கூடாது. யாரையும், ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் சொல்லாதீங்க, தெரியாத விஷயத்த சொல்லுங்க. தெரியாத விஷயம்னா என்ன, நீங்க என்ன செய்ய போறீங்க, இந்த மக்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க, இந்த நாட்டுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. நான் வந்தால் அவரத்துக்குள்ள போடுவேன், இவரத்துக்குள்ள போடுவேன் அப்படிலாம் பேசக்கூடாது. பேசுனீங்களோ இல்லையோ கூடாது, ஆனால் மனசுல வச்சுக்கணும்.
நான் ஆட்சிக்கு வந்தால் சட்டப்படி இந்த ஆட்சி நடக்கும், குற்றம் புரிவர்கள் யாராக இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன், எந்த பாரபட்சமும் இல்லாமல் அப்படிதான் நீங்கள் வாக்குறுதி கொடுக்கணும். ஆனால் அப்படிலாம் வாக்குறுதி கொடுத்தவங்க யாரும் செய்யலை. ஆனால் நீங்கள் செஞ்சு காட்டணும். அதுதான் விஜய், இதுதான் விஜய் அப்படிங்கிறது நீங்கள் காட்டணுமே தவிர மற்றவங்களை நீங்கள் வந்து புறம் பேசுறது தப்பு. அதை விட்டுடுங்க. யாரோ உங்களுக்கு தப்பாக கைட் பண்ணுறாங்க. மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். சகிப்புத்தன்மை இருக்கணும். எதுலேயுமே எவன் என்ன சொன்னாலும் தட்டி போட்டு போயிடணும். கவுண்டர் கொடுக்கக்கூடாது. நீங்கள் கண்டுக்காத போங்க. மேடையில் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். உங்களுடைய நீங்கள் என்ன பண்ண போறீங்க, என்ன சாதிக்க போறீங்க, கன்னியாகுமரியிலேருந்து சென்னையிலேருந்து இருக்கிற மாவட்டங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ண போறீங்க, அங்கே இருக்கிற மக்களுக்கு என்ன குறை இருக்குது, எல்லாத்தையும் நான் நிவர்த்தி பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிறத சொல்லணும். இன்னும் மலைவாழ் மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க நாட்டில். போயிருக்கீங்களா நீங்கள்? திருவண்ணாமலை, ஜமுனாமரத்தூர், வந்தவாசி, ஏலகிரி இதெல்லாம் போயிருக்கீங்களா? ஏற்காடுக்கு மேலெலாம் போயிருக்கீங்களா? வால்பாறைக்கு மேலே மலசர் ஒரு இனம் இருக்குது, யார் முதல்வர்னே தெரியாது. அந்த மாதிரி மக்கள்லாம் இருக்க இருக்காங்க. அந்த மக்கள் நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா? போடி மெட்டுக்கு போயிருக்கீங்களா? எல்லாத்தையும் போய் பார்க்கணும். விதவிதமான மக்களை சந்திக்கணும். அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு உண்டான என்ன செய்யணுமோ அதை நீங்கள் மேடையில் பேசணும். பரவாயில்ல, நடந்து நடந்து போச்சு, இனிமேலாவது சுதாரிப்பாக இருக்கணும். நான் ஏற்கனவே நான் எல்லாத்தையும் சொன்னது தான். இனிமேல் நீங்கள் அங்கேருந்து வந்தது கரெக்டு தான். எல்லாரும் ஏன் ஓடிட்டாரு போயிட்டாருன்னு ஊடகத்தில் பைத்தியக்காரன் மாதிரி பேசுகிறானுங்க. நீங்கள் அங்கேருந்து எஸ்கேப்பே வந்தது கரெக்டு தான். ஏன்னா கையையோ காலையோ அடித்து உடைச்சிருப்பாங்க, நிச்சயமாக உங்களை ஊனமாக்கியிருப்பாங்க, இல்லை உங்கள் உயிருக்கே கூட ஆபத்து வந்திருக்கலாம். நீங்கள் அங்கேருந்து வந்தது சரியான விஷயம். எவ்வளோ பேருக்கு தெரியுது, அது தெளிவாக சொல்கிறாங்க. நீங்கள் மன அமைதியாக இருந்து இன்னும் கொஞ்ச நாள் இதெல்லாம் ஆறி போனோடனே விஷயத்தை எடுத்து சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, இந்த மாதிரிலாம் நடந்து, அதனால தான் அங்கே வந்து வரலை, வந்துட்டேன், இப்படிலாம் இருக்குது, இனிமேல் இப்படி பண்ணுன்னு பொறுமையாக பண்ணுங்க. ஏன்னா எதிராளிகள் உங்களை வீழ்த்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். பொறுமையாக இருந்து இதெல்லாம் நீங்கள் சொன்னதெல்லாம் கடைபிடிச்சி பண்ணீங்களா உங்களுக்கு நல்லதுங்க. நன்றி, வணக்கம்.